இந்த புலன்காட்சின்னு இருக்கு இல்லையா, புலன்காட்சி ஏற்படுது, அடுத்தது கொஞ்சம் இடைவெளி, அப்புறம் மனக்காட்சி ஏற்படுது, அப்புறம் கொஞ்சம் இடைவெளி, அப்புறம் வந்து திருப்பு காட்சி ஏற்படுது. இந்த மூன்று காட்சிகளும் தொடர்ந்து ஏற்படுது. இதனால வந்து அந்த டிஃபரன்ஸ் நம்ம என்ன அறிஞ்சிக்கிறோம். இப்ப நம்ம பார்க்கிற காட்சிகள் வந்து புறக்காட்சிகள், இதுக்கு அகத்துல போயிடுது. அகத்துல போயிடுச்சுல அகமும் புறமும் சந்திக்கிற இடமா இருக்கு. அதனால அந்த விளக்கத்தை தெரிஞ்சுதான் நினைக்கிறேங்க. இப்ப சொல்லுங்க.
அதாவது இப்ப நம்ம வந்து ஒரு நபரை பார்க்கிறோம், பார்க்கும் பொழுது அவருடைய தோற்றம் வந்து நம்முடைய கண்ணுல பிரதிபலிக்கிறது. இது வந்து யாருக்கு வேணாலும் பிரதிபலிக்கலாம். யார் யாரெல்லாம் அவரை பற்றி பார்க்கிறோமோ அவங்க கண்ணுல பிரதிபலிக்கும். ஆனா நமக்கு வந்து அவர் தெரிஞ்சவங்கிறனால நம்ம நண்பர்கள் சொல்லி அவரை ரெகனைஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இதெல்லாம் அறிவு. அது முதல்ல வரக்கூடியது வந்து புலன்காட்சி. புலன்காட்சியில யாருக்குமே வித்தியாசமே கிடையாது, எல்லாருக்குமே ஒரே மாதிரிதான் தெரியும். ரெண்டாவது அறிவு காட்சியை பொறுத்தளவுல எனக்கு அவர் வந்து நண்பர்னு சொல்லி ரெகனைஸ் பண்ண தெரியும், அடுத்தவங்களுக்கு தெரியாது. அவரு என்ன மாதிரி ரெகனைஸ் பண்ணாருன்னா அவரு வேற ஏதாவது ஒரு யாரோ ஒரு நபர் ரெகனைஸ் பண்ணுவார். இது வந்து ஆளுக்கு ஆளு கொஞ்சம் வித்தியாசப்படும். ஏன்னா நம்முடைய அறிவை பயன்படுத்தி நாம அவரை ரெகனைஸ் பண்றோம், அவர் அவருடைய அறிவை பயன்படுத்தி ரெகனைஸ் பண்றோம். இது வார்த்தை பொறுத்த கொஞ்சம் வித்தியாசப்படும். இப்ப இதெல்லாம் அறிவு காட்சி. சரி, இருந்தாலும் கூட அங்க வந்து ஒரு இருக்கிற இதை வந்து அறிவு புரிஞ்சுக்கிறோம். முதல்ல வந்து நம்ம வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன் மாதிரி புரிஞ்சுக்கிறோம். அது ஒரு இன்னோசன்ஸா இருக்கு. அதுல அதுல எந்த அறிவுமே கிடையாது, விளக்கமே கிடையாது, ஒரு இன்னோசன்ஸ் ஸ்டேட்ல இருக்கு. ரெண்டாவது வந்து நம்ம அது வந்து ஒரு ஒரு அதுக்கு அதுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறோம், என்னங்கிற மாதிரி ஒரு ஒரு கருத்து வந்து அதுல நம்ம மிங்கிள் ஆகுது. இது ரெண்டாவது காட்சியா இருக்கு. மூணாவது காட்சியில தான் என்னன்னு சொல்லி சொன்னா அந்த விருப்ப வெறுப்புகளை நம்ம அதை மிங்கிள் பண்றோம். அதுதான் வந்து திரிபு காட்சி. அதுல என்னன்னு சொல்லி சொன்னா நமக்கு வேண்டவருக்கு மகிழ்ச்சி நமக்கு கிடைக்குது, ஒரு வேண்டாதவர்னு சொல்லி சொன்னா ஒரு வெறுப்பு அடையுது. இப்ப இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் அங்க வந்துருது. இருக்கிற ஒரு நித ஒரு ஒரு பிரச்சனை இல்லாம இருந்ததை வந்து ஒரு பிரச்சனைக்குரிய அம்சமா அது மாறிடுது. அப்போ அந்த பிரச்சனைக்குரிய அம்சமா மாறுறதுனாலதான் அது திரிந்து போயிருதுங்கிறதுனால திரிபு காட்சின்னு சொல்றோம். எல்லா ப்ராப்ளமே வந்து இந்த ஃபர்ஸ்ட் டூ ஸ்டேஜஸ்ல வந்து முதல்ல வந்து புலன் காட்சியா இருக்கு, ரெண்டாவது அறிவு காட்சியா இருக்கு. இந்த ரெண்டு இதுலயுமே வந்து பிரச்சனையே கிடையாது. அதை வச்சுதான் நம்ம எல்லாமே அறிவை பயன்படுத்தி செயல்படுறது செயல்படலாம், நமக்கு ஏற்படக்கூடிய ரிஃப்ளெக்ஷனை பயன்படுத்தி செயல்படலாம். அதுல எல்லாருக்குமே அது அது எல்லாருக்குமே செயல்பட்டு தான் ஆகணும், செயல்படாம முடியாது. அதுல எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. இந்த மூணாவது இந்த திரிபு காட்சிங்கக்கூடிய அம்சத்துலதான் என்னன்னு சொல்லி சொன்னா அங்கதான் வந்து பிரச்சனை.
அங்க வந்து நல்லது நடந்தா பரவாயில்ல, மோசமான நாமளே விரும்பாத கூட நடந்துருது. அதுலதான் வந்து என்ன சொன்னா, பிறகு அதுக்கப்புறம் நமக்கு உள்ளே கூட சில இதுகள்லாம் ஒரு அதுல இருந்து விடுபட முடியாம ஒரு பயமோ வருத்தமோ கோபமோ எல்லாமே அகத்துக்குள்ளேயே வந்து ஒரு போராட்டங்கள் தான் வரும். அப்ப இது எல்லாமே நமக்கு திரிவு காட்சியினுடைய ஒரு இதுலதான் வந்து. அப்போ பிரச்சனை எங்க இருந்துச்சுன்னா அந்த மூணாவது ஸ்டேஜ்ல தான், மூணாவது காட்சியில தான் பிரச்சனை. இப்ப இந்த மூணாவது காட்சியை நம்ம வந்து எப்படி சரி பண்றது சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, நீங்க இந்த மூணாவது காட்சி இப்ப முதல் காட்சி, ரெண்டாவது காட்சி, மூணாவது காட்சியா மாறும் பொழுது, இது மூணாவது காட்சியை மாறும் பொழுது அந்த முதல் காட்சி எப்பவுமே அந்த ஸ்டெப் மூணு ஸ்டெப் போயிட்டே தான் இருக்கு. இந்த மூணாவது காட்சி நடக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் டூ ஸ்டேஜஸ் என்ன ஆகும், அது இல்லாமலே போயிருமா நீ பார்த்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் டூ ஸ்டேஜஸ் வந்து எப்பவுமே இருந்துகிட்டே தான், அது இல்லாம போகவே போகாது. அப்போ அந்த நம்ம வந்து அந்த மூணாவது காட்சியுமே வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்குள்ளே அது அடங்கிட்டுன்னு சொல்லி சொன்னா அந்த மூணாவது காட்சி வந்து பவர்லெஸ்ஸா மாறிடும். அப்போ முதல் ஸ்டேஜ் வந்து அந்த இன்னோசன்ட் ஸ்டேட் வந்து எல்லாத்தையும் இருக்கிறத அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணி காட்டக்கூடிய தன்மை அந்த முதல் ஸ்டேஜுக்கு இருக்கு. அப்போ அந்த மூணாவது ஸ்டேஜ் நடந்து அந்த திரிவு காட்சி நடக்கும் பொழுதும் கூட இந்த திரிவு காட்சி அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ற ஒரு தன்மையில தான் நம்முடைய புலன்கள் எப்பவும் இருந்துகிட்டே தான் இருக்கு. இருக்கிறது அப்படியே காட்டக்கூடிய தன்மை எப்பவுமே அது இருந்துகிட்டே தான் இருக்கு. அந்த இன்னோசன்ட் ஸ்டேட்டுங்கிறது வந்து எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு, அது மறையாது. அது புரி திரிவு காட்சியும் கூட இன்னோசென்டா ரெப்ரசன்ட் பண்ணும். அப்ப அதுவும் அப்ப என்னன்னு சொல்லி சொன்னா அந்த புலன் காட்சிக்குள்ளேயும் அறிவு காட்சிக்குள்ளேயும் அந்த திரிவு காட்சி உள்ளடங்குற மாதிரி நிகழணும். நிகழ்ந்துன்னு சொன்னா அந்த ப்ராப்ளம் இருக்கு, அந்த திரிவு காட்சியினுடைய ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். ஆனா இது என்னன்னு சொல்லி சொன்னா இந்த இதை வந்து டிமாண்ட் பண்றது, இப்படி ஒரு நிலை வேணும்னு சொல்லி டிமாண்ட் பண்றது எது டிமாண்ட் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி சொன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ங்கக்கூடிய இன்னோசன்ட் ஸ்டேட் இந்த இந்த இப்படி ஒரு நிலை அடையும், இந்த திரிவு காட்சியை உள்ளடக்கிற ஒரு இன்னோசன்ட் ஸ்டேட் வேணும்னு சொல்லி கேட்கறது யார் கேட்பாங்கன்னா அது இன்னோசன்ட் ஸ்டேட்டு கேட்காது, இந்த அறிவு காட்சியும் கேட்காது. அதை கேட்கறதுமே இந்த திரிவு காட்சி தான் கேட்கும். இப்படி ஒரு நிலை வேணும், இன்னோசன்ட் ஸ்டேட் வேணும், இன்னோசன்ட் ஸ்டேட் இருந்ததுன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும் நீ சொல்றதுமே அந்த திரிவு காட்சியினுடைய வேலை தான். அப்ப திரிவு காட்சி வந்து இந்த திரிவு காட்சியை கடந்து அந்த முதல் ஸ்டேஜுக்கு வரணும்னு சொல்லி நினைக்கிறதுமே கூட திரிவு காட்சியை இன்னும் கொஞ்சம் பலப்படுத்துற மாதிரி தான். அதனால இது வந்து இது வந்து ஒரு ஐடியாவா தெரிஞ்சு என்ன இது வந்து உண்மையில என்ன ஸ்ட்ரக்சர் நடந்துட்டு இருக்கு, எப்படி சால்வ் ஆகும்ங்கிறத வந்து நாம வந்து அறிவுபூர்வமா ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு இதை வந்து ஒரு ஒரு கருத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை செயல்படுத்துறதுக்கு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னா அந்த கருத்தை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆகாது. ஏன்னா எக்ஸிக்யூட் பண்றதுக்கு முயற்சி பண்றதே திருப்பி காட்சி தான் முயற்சி பண்ணணும். அதனால என்னன்னு சொல்லி சொன்னா இப்ப இதுல வந்து இதை இதை இதைத்தான் நம்ம என்ன சொல்லி சொன்னா இப்ப இது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு ஒரு கருத்தளவுல நம்முடைய அந்த மூணு காட்சி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் இதை நம்ம பற்றி வர முடியும். அதுக்கப்புறம் இது எல்லாமே நம்ம வந்து ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷனுக்கு உதவி பண்ணாது. ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷனுக்கு வந்து எப்படி இருந்தாலும் ஓகேன்னு சொன்னாதான் அது சரியாகும். எப்படி இருந்தாலும் ஓகேங்கும் போது நமக்கு எது இருந்தாலும் அது அப்போ திருவு காட்சியும் ஓகே கொடுத்துருணும். திருவு காட்சி இருந்தா சரி இருந்துட்டு போட்டோங்கிற மாதிரி திருவு காட்சி திருவு காட்சிக்கே ஓகே கொடுக்கும்போது தான் கரெக்டா அந்த நிகழ்ச்சி சரியா வரும். அப்போ திருவு காட்சியே வந்து தன்னுடைய எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அப்ப எல்லாத்துக்கும் எதையும் பண்ண முடியாது, எதையுமே எப்படி இருந்தாலும் ஓகே தாங்க அந்த நிலைக்கு வந்துடும். இப்ப இது நம்ம வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்னால அந்த நிகழ்வு கேட்க வரீங்களா?
ஐயா, இந்த மூணாவது காட்சி சொல்றீங்களே திரிபுரம், அந்த அதுவும் வந்து மைண்டு தான் இல்லையா?
திரிபு காட்சி ஆமா, எல்லாமே மைண்டு தான்.
ஃபர்ஸ்ட் வந்து புலனா இருக்கு, செகண்ட் வந்து மைண்டை ரெகக்னைஸ் பண்றோம்.
ஆமா, மைண்டு. ஆமா,
இந்த மூணாவது ஸ்டேஜ் வந்து it's demanding from the mind only இல்லையா?
அது அது Purely mind.
Purely mind. Okay, so we do not worry about this. இந்த மூணுத்தையுமே பத்தி நம்ம வந்து சைக்கலாஜிக்கலா we can leave it as it is இல்லையா?
ஆமா, இது எல்லாமே மனோ அகங்கிற மாதிரி எடுத்துக்கணும்.
ஓகே,
இது எல்லாமே அகக்காட்சின்னு எடுக்கும் பொழுது அகத்துல நமக்கு எது இருந்தாலும் ஓகேன்ட்டு போயிடுது. ஒன்றும் நல்லது கெட்டதுங்கிறது எல்லாமே கிடையாது, எது எல்லாமே ஓகே.
நன்றி.